முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி, எது வரைக்கும் அவங்க பேருன்னு பாத்துக்கோங்க. கருணாநிதிங்கிறது தானே அவங்க அப்பா பேரு. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம். எங்களுக்கு தமிழ்நாடு அரசுன்னு பேருந்துல குர்ரா நான் உன்னால கொடுக்க முடியல, தமிழ்நாடுங்கிற பேரு உனக்கு வலிக்குது, உங்க அப்பாவோட பேரை வந்து 1 கிலோமீட்டருக்கு நீ வைக்கிற பேருந்து நிலையத்துக்கு அப்படின்னா அசிங்கமால அதை நாம கேள்வி கேட்க மாட்டோம். தம்பி பேசும்போது சொன்னான், இந்த பகுதியில கதிரவன் வந்தாரு, இந்த இந்த வாக்குறுதிகளை வழங்கினார் அப்படின்னு சொல்லி. வாக்குறுதிகள் எல்லாம் வழங்குவாங்க, எப்போதுமே ஏமாற்றுவதற்கு வாக்குறுதிகளை வழங்குவது இந்த ஆட்சியாளர்களுக்கு வந்து புதுசெல்லாம் கிடையாது. இந்த பகுதியில நான் இதை செஞ்சு கொடுக்கறேன், நான் வந்து அரசு கல்லூரியை கட்டி கொடுக்கறேன் இந்த மண்ணச்சநல்லூர்லன்னு சொல்லி கதிரவன் ஐயா இங்க வந்து ஓட்டு கேட்டாரு. ஆனா அரசு கல்லூரியை கட்டி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவரு காலேஜ் வச்சிருக்காரு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வச்சிருக்காரு, இன்ஜினியரிங் வச்சிருக்காரு, மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காரு. அவரு எப்படி சரி பண்ணி கொடுப்பாரு, எப்படி அரசு கல்லூரியை கட்டி கொடுப்பாரு? அதற்கப்புறம் இன்னொரு சொன்னாரு, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எல்லாம் சரி செய்து கொடுக்கறேன் அப்படின்னு. என் தம்பி சொன்னான், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எல்லாம் சரி பண்ணி கொடுக்கல. அதை சரி பண்ணி கொடுத்தா கிட்னி எப்படிப்பா எடுக்க முடியும்? கிட்னி எடுக்கணும்ல, அதுக்கு நீங்க அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாதான் எடுக்க முடியும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை சரி பண்ணி கொடுத்தா நீ அங்க போய் வைத்தியம் பார்த்துப்பியே, உன்னோட கிட்னியை எப்படி எடுக்க முடியும்? ஆனா இத கேட்கறதுக்கு இந்த பகுதியில இருக்க நமக்கு நேரமே இல்லை. இன்னொரு தடவை ஹாஸ்பிட்டல் போனா போயிட்டு போறோம், இன்னொரு பக்கம் இருக்கிற கிட்னியையும் எடுத்தா எடுத்துட்டு போறாங்கிற மனநிலைமைக்கு நாம வந்துட்டோம் அப்படின்னா அவ்வளவு தரங்கெட்டவர்களாக தமிழர்கள் மாறிட்டோமா? தவறு என்றால் கேட்கிற இடத்துல கூட இல்ல, பயம், அடிச்சிடுவானோ, திட்டிடுவானோ, ஏதாவது பண்ணிடுவானோ. ஏன் அடிமைப்பட்ட இனமா நாம? உலகத்திற்கு வீரத்தை கற்றுக் கொடுத்தவன் இன்னைக்கு அடிமை ஆகிட்டோமா? ஏன் கேட்கிற தவறுனா கேட்கறதுக்கு கூட மறந்த ஈன இனமாக எதற்கு நாம மாறணும்? தப்புனா தப்புன்னு சுட்டி காட்டணும்ல. அவ்வளவு மடத்தனமாக நாம மாறிட்டோம். அப்ப இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதை யோசிக்கிறதுக்கு நமக்கு ஏன் நேரமே இல்ல? இங்கிருந்து காவேரி ஆறு எவ்வளவு தூரத்துல இருக்கு? என்ன ஒரு 1000 கிலோமீட்டர் தொலைவிலையா இருக்கு? ஆனா இங்க போர் போட்டோம்னா 400 அடியில தண்ணீர் வருது. ஆனா டாஸ்மாக்கு தண்ணீர் மட்டும் நிக்காம வருது அப்படின்னா ஏன் இந்த அரசாங்கம் அதை சரி பண்ணி கொடுக்கல? உனக்கு அதை விட என்ன வேலை? எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, டாஸ்மாக்கு தண்ணி வருது அப்படின்னா அதை சரி செய்து கொடுக்காத இந்த ஆட்சி நமக்கு எதுக்கு? குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை அப்படின்னா விவசாயம் செய்வதற்கு எங்க போவோம்? யாருக்கிட்ட கேட்போம்? விவசாயத்திற்கு தண்ணீர் வழங்கிடுவாங்களா? விவசாயத்திற்கு தண்ணீர் வழங்கி நாம் தன்னிறைவு பெற்று விட்டோம் என்றால் இவங்க கிட்ட எப்படி 1500 நாம கேட்போம்? இவங்க கொடுக்கிற 1000மும் 500ம் நமக்கு எப்படி பெருசாக தெரியும்?
தண்ணீர் வழங்கினா இப்ப இந்த பகுதியில நம்ம வாழைத்தார் பயிரிடுறோம் அப்படின்னா இப்படி கேப்பாரட்டு கிடக்குமா அங்க வாழைத்தாரெல்லாம்? 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் யாரு வாங்குவாங்க, யாருகிட்ட கொடுப்போம் அப்படிங்கிற நிலைமை இந்த பகுதியில வந்திருக்கு அப்படின்னா காரணம் என்ன? வாழைத்தாருக்கென்று தனியா அங்க ஒரு கொள்முதல் நிலையம் அமைக்க முடியாதா? வாழைத்தார் வாழைப்பழம் பழுக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஜாம் ஃபேக்டரி அமைக்க முடியாதா? மகளிர் சுய உதவி குழுக்கள் மாதிரி அமைச்சு மகளிருக்கு வேலை கொடுக்க முடியாதா? ஏன் இந்த அரசாங்கம் அதெல்லாம் செய்யாம 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறேன், 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறேன், நான் என்ன பிச்சைக்காரனா? உன்கிட்ட 1000 ரூபாய் நான் கேட்டேனா சொல்லிட்டு அதை ஓசின்னு சொல்லி காமிக்கிற அமைச்சர்களை வச்சிருக்க இந்த அரசாங்கத்தை நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நாம் எவ்வளவு பெரிய ஏமாளியாக இருக்கோம்னு முதல்ல சிந்திச்சு பாருங்க. அவர்கள் வீட்டு காசு எடுத்து கொடுக்கறது மாதிரி அவங்க அப்பா பேரு. நம்ம இங்க இருந்து இந்த புதுசா கட்டியிருக்காங்களே திருச்சி அந்த பேருந்து நிலையம், அந்த பேருந்து நிலையத்துக்கு போனோம்னா பேருந்து நிலையத்துல மேல இருக்கிறத யாராவது கவனிச்சீங்களா? ஒரு நீளமான ஒரு பேர் இருக்கு. என்ன பேருன்னு வச்சிருக்காங்க? அவங்க அப்பா பிறக்கும் போதே வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா அந்த பட்டத்தோடயே பிறந்தாரு. அதனால அவருக்கு பேர் எப்படின்னா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி. எது வரைக்கும் அவங்க பேருன்னு பாத்துக்கோங்க. கருணாநிதிங்கிறது தானே அவங்க அப்பா பேரு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம். எங்களுக்கு தமிழ்நாடு அரசுன்னு பேருந்துல குர்ரா நான் உன்னால கொடுக்க முடியல, தமிழ்நாடுங்கிற பேரு உனக்கு வலிக்குது, உங்க அப்பாவோட பேரை வந்து 1 கிலோமீட்டருக்கு நீ வைக்கிற பேருந்து நிலையத்துக்கு அப்படின்னா அசிங்கமால அதை நாம கேள்வி கேட்க மாட்டோம். இதை விமர்சிக்கிறதுக்கு நாங்க பேருந்துல வந்து தமிழ்நாடுன்னு ஒட்டிட்டோம்னா அதை விமர்சிக்கிறதுக்கு 1000 பேர் கடந்து துடிக்கிறீங்கல்ல, இதெல்லாம் ஏன் உங்க அப்பா பேரை வச்சேன்னு கேட்கறதுக்கு ஏன் துடிக்க மாட்டேங்குது? உங்க அப்பா தமிழரா நீ தமிழரா அப்படின்னு கேட்கறதுக்கு ஏன் துடிக்க மாட்டேங்குது? இந்த கோபமும் ஆவேசமும் நம்மளை விட்டு என்னைக்கு போச்சு? தண்ணீருக்காக கேள்வி கேட்கணும் அப்படின்னா கேட்க மாட்டோம். இந்த பகுதியில விளையக்கூடிய பொருள்களுக்கு நமக்கு ஏதாவது இங்க கொள்முதல் நிலையங்கள் அமைச்சு கொடுத்துருக்காங்களா? இடைத்தரகர்கள் இல்லாம நான் வாழைத்தாரை எடுத்துக்கிட்டு போனேன், அவங்க கிட்ட வாழைத்தாரை கொடுத்தேன், அதுக்கான பணத்தை நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஏதாவது இந்த பகுதியில செஞ்சிருக்காங்களா? இப்ப சொன்னாங்க பூ கொள்முதல் நிறைய பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த பகுதியிலேயே பூவை வித்துட்டு நாம வந்து மகசூல் அந்த பொருளாதாரத்தை வந்து ஈட்டுற அளவுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்காங்களா இந்த அரசாங்கம்? ஏன் அதெல்லாம் செஞ்சு கொடுக்கல? ஏன் இந்த கேள்விகள் எதுவுமே எழல? எனக்கு 1000 ரூபாய் காசு வேண்டாம்டா, எனக்கு இதை செஞ்சு கொடுறான்னு ஏன் நம்ம கேட்காம இருக்கிறோம்? பிச்சைக்காரர்களை நாம நமக்கு கீழே இருக்கிற ஒருத்தருக்கு நாம 5 ரூபாய் 10 ரூபாய் காசு கொடுத்தோம்னா அவனை பிச்சைக்காரன் நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு மேல இருக்கிறவன் 1000 20 நம்மளுக்கு காசு கொடுக்கறான் அப்படின்னா நம்ம நீட்டான பிச்சைக்காரன், அவ்வளவுதானே அவனுக்கு.
அவ்வளவுதானே அவனுக்கு. அப்ப பிச்சைக்காரர்களாகவே காலம் பூரா ஒரு திராவிட கட்சி நம்மளை மாற்றி அடிமையாக்கி வச்சிருக்கு. நமக்கு தேவையான அடிப்படை பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கல அப்படின்னா அந்த அரசு நமக்கு எதுக்கு? 70 ஆண்டு காலமாக ஆட்சியில இருக்கிற இந்த அரசு அடிப்படை பிரச்சனை தீர்க்கல. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு பெருமை பெற்றுக் கொள்கிறதுல எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியாவா இருக்கு? இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொம்பளை பிள்ளைங்க இருக்கட்டும், ஆம்பளை பிள்ளைங்க வெளியே போறதுக்கு பாதுகாப்பு இருக்கா? ஏதாவது பாதுகாப்பு இருக்கா? இங்க நம்பி வெளியே விட முடியல. இந்த குடிகாரர்களா இருக்காங்கன்னு இதோ இங்க போட்டிருந்த குருவம்பட்டியில நிகழ்வு போட்டிருந்தோம். ஒரு அண்ணன் வந்து என்கிட்ட சொல்றாரு, இங்க ஒரே மதுபான கடையா இருக்கு, தூரமா இருந்தா கூட போய் நான் குடிச்சிட்டு வருவேன், எப்பவாவது போய் குடிச்சிட்டு வருவேன், இங்க பக்கத்துல இருக்கிறதுனால என்னன்னா அப்பப்ப சிப்ட் சிப்டா நான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன்னு. அப்ப குடிக்க வச்சு நம்மள வந்து இப்படியே போதைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கான் அப்படின்னா அவன் நமக்கு தேவையா? அவன் நமக்கு தேவையா? இது நமக்கு தேவையான அரசா? ஏன் அதை சிந்திக்காம இருக்கிறோம் நாம? அப்ப அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாம நீ 70 ஆண்டு கால இந்த ஆட்சியில நான் இன்னும் தண்ணிக்கு பிரச்சனைன்னு போராடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு குடிக்கிறதுக்கு தரமான தண்ணி இல்லைன்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். அப்ப அதை உன்னால செஞ்சு கொடுக்க முடியல. தரமான கல்வி இருக்கா இங்க? அரசு பள்ளிகள்லயும் அரசு கல்லூரிகள்லயும் நாம நம்பி போய் நம்ம பிள்ளைங்களை சேர்க்க முடியுதா? தனியார் பள்ளிகள் தான் கல்வியில தரமானது அப்படின்னு நம்ப வைக்கிறான் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு அமைச்சரும் அவனுக்குன்னு தனியா கல்லூரி வச்சிருக்கான், அவனுக்குன்னு தனியா பள்ளிக்கூடம் வச்சிருக்கான், மருத்துவ கல்லூரி வச்சிருக்கான், எல்லாமே அவனுக்கென்று தனியாக வச்சிருக்கான். கல்வி அங்கதான் தரமானதா இருக்கும் அப்படின்னு நம்ம மக்களை நம்ப வைக்கிறான். அப்புறம் நம்ம ஏமாந்து கொண்டுதானே இருக்கிறோம். ஒரு அரசு பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் தரமான கல்வியை வழங்குனாங்க அப்படின்னா நம்ம ஏன் கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு நம்மளுடைய பிள்ளைகளை தனியார் கல்லூரிகளுக்கும் தனியார் பள்ளிகளுக்கும் அனுப்பணும்? அனுப்ப போற அவசியம் இல்லைல்ல. ஆனா அனுப்ப வைக்கிறாங்க. அப்ப மருத்துவம் தரமானதா இல்ல, குடிநீர் தரமானதா இல்ல, சாலை வசதிகள் தரமானதா இல்ல. நம்ம பகுதியில நாம கொள்முதல் செய்கிற பொருட்களை விற்கிறதுக்கு தரமான இடமா இங்க எதுவுமே இல்ல. அப்ப 70 ஆண்டு காலமாக உங்களுடைய ஆட்சி என்ன ஆட்சி? ஒரு கொம்பனாலையும் குறை சொல்ல முடியலன்னா 1008 பிரச்சனைகள்னு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பகுதியில நின்று போராடிக்கிட்டு இருக்கானே, அதெல்லாம் என்ன குறை சொல்ல முடியாத ஆட்சியா அது? அப்ப ஒவ்வொரு முறையும் நம்ம ஏமாற்றி நயவஞ்சகமாக வஞ்சிக்கக்கூடிய இந்த ஆட்சியை நாம நம்பிக்கிட்டு இருக்கோம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதற்கு தான் நம்ம வள்ளுவர் சொல்லியிருந்தோம், விசும்பின் துளி காண்பது அரி. அதாவது எப்படி அப்படின்னா திருக்குறள்ல சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு துளி தண்ணீர் வந்து இங்க மண்ணுல படவில்லை அப்படின்னா இங்க இந்த பகுதியில இருக்கிற புல் பூண்டு செடி கொடி எதுவுமே முளைக்காது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொன்னாரு.
இங்க ஒரு மனிதன் தண்ணீர் இல்லாம 3 நாட்களுக்கு மேல இருக்க முடியுமான்னு கேட்டா இருக்க முடியாது. ஒரு உயிரினங்கள் இங்க வாழ முடியுமான்னு கேட்டா வாழ முடியாது. அப்ப அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாத வரை மறுபடியும் மறுபடியும் இந்த ஆட்சியை நாம அங்கீகரித்து கொண்டே இருக்கிறோம் என்றால் நம்ம வாய்க்கு, நம்ம பிள்ளைங்க வாய்க்கு நம்மளே வாய்க்கரிசி போடுறதா தான் அர்த்தம். அப்ப இதற்கும் மேலேயும் இதுதான் எங்களோட ஆட்சி முறை. வந்தவர்கள் வந்து ஆடம்பரமாக வந்தா போதும், அவங்க 1000மும் 500ம் எங்களுக்கு வாக்குக்கு காசு கொடுத்தா போதும், அதை வாங்கி கொண்டு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மனநிலைமையிலேயே கடைசி வரை நாம் இருந்தோம் அப்படின்னா இங்க எந்த மாற்றமும் வராது. ஏன்னா 70 ஆண்டு காலமாக இங்க எந்த மாற்றமும் வரல. அடிப்படை பிரச்சனைகளுக்காக மட்டும்தான் நம்ம போராடி கொண்டு இருக்கிறோம். இந்த அடிப்படை பிரச்சனைகளில் இருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால், தரமான ஆட்சி அமைய வேண்டும் என்றால், விவசாயிகளாய் இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க மனசுல எண்ணிக்கோங்க, விவசாய கட்சிக்கு தான் உங்களுடைய வாக்கா இருக்கணும். விவசாய கட்சிக்கு வாக்களிங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறந்த ஆட்சி நாம் தமிழர் ஆட்சியில மட்டும்தான் மலரும். நாங்க வெறும் பொய்யான வெற்று வாக்குறுதிகளை வழங்கிட்டு போறதுக்கு நான் வந்து கலைஞர் மகள் கனிமொழி அல்ல. சொல்லக்கூடியதை அப்படியே செய்யக்கூடியவர்கள் நாங்கள். நான் செந்தமிழன் சீமானின் மகள் தேன்மொழி. உங்களுக்கான என்ன இங்க அடிப்படை பிரச்சனைகளோ அந்த அடிப்படை பிரச்சனைகளுக்கு அதையும் தாண்டி நம் வருகால சந்ததியினருக்கு ஒரு தீர்வாக அமையக்கூடிய ஆட்சி நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியாக மட்டுமே இருக்கும். தந்தை செந்தமிழன் சீமானால் மட்டுமே தூய்மையான ஆட்சியை வழங்க முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.